வேண்டுமென்று ஏதோ கட்சிக்கு எதிராக சொன்ன மாதிரியும் தலைவருக்கு சொன்னா எதிராக மாதிரியும் தயவு செய்து நீங்க சொல்லாதீங்க. இந்த கட்சிக்கு நான் நன்றி உள்ளவளாக இருக்கிறேன். கட்சி நிர்வாகிகள் மீது எனக்கு மன வேற்றுமையும் இல்லை. தயவு செய்து அதை மாதிரி கொண்டு போகாதுங்க. எதனால நான் தனியா விளக்கம் கொடுக்க தயாரா இருக்கேன்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். Jeyachandran.
இருக்கிறது தொடர்பாக வந்து நீங்க பேசுனதாகவும் அது தொடர்பாக பேசியிருக்கீங்களா? புகார் தெரிவிச்சிருக்கீங்களா?
இல்லை.
யார் சொன்னா இதெல்லாம்?
இல்ல, இன்னைக்கு ஏதாவது ஏற்கனவே பிரஸ் மீட்ல சொல்லியிருந்தீங்க. அது தொடர்பாக இன்னைக்கு எதனா வந்து புகார் தெரிவிச்சீங்களா? இந்த மாதிரி.
இல்லை, நான் எங்க பிரஸ் மீட்ல என்ன சொல்லியிருந்தேன்?
இல்லை, that's a closed issue.
இல்ல இல்ல, ஒரே ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்.
அதாவது
இதுல என்னமோ நான் இப்ப புகார் தெரியும், நான் இன்னும் பேசவே ஆரம்பிக்கல. என்னோட சப்ஜெக்ட் என்பதான் வருது. அதனால தவறு தவறா தயவு செய்து சொல்லாதுங்க. அதே மாதிரி நேர்மறையாக சொன்ன சில கருத்துக்கள் வேண்டுமென்று ஏதோ கட்சிக்கு எதிராக சொன்ன மாதிரியும் தலைவருக்கு சொன்னா எதிராக மாதிரியும் தயவு செய்து நீங்க சொல்லாதுங்க. நான் என்னோட கருத்தை, இப்ப எங்க எல்லாத்துக்குமே கருத்து சுதந்திரம் இருக்கு. அதான் இப்ப கூட என்னமோ நான் நிர்வாகிகளுக்கு எதிராக கருத்து சொன்ன மாதிரி அப்படிலாம் இல்லை. நான் எல்லாரையும் மதிக்கிறேன். இந்த கட்சிக்கு நான் நன்றி உள்ளவளாக இருக்கிறேன். ஏன்னா நான் வந்து 5 ஆண்டுகள் கழித்து எனது விருப்பத்தின் பேரில் கட்சியின் நடவடிக்கைகளில் கலந்து கொள்ள வேண்டும் என்று நான் வந்திருக்கிறேன். இன்னைக்கு கூட எனக்கு கோர் கமிட்டியில சிறப்பு அழைப்பாளராக அழைக்கப்பட்டிருக்கேன். அதனால நிச்சயமா கட்சி நிர்வாகிகள் மீது எனக்கு எந்த மன வேற்றுமையும் இல்லை. தயவு செய்து அதை மாதிரி கொண்டு போகாதுங்க. எல்லோருமே இணைந்து பணியாற்றி கொண்டிருக்கிறோம். சாதாரணமா சொன்ன கருத்து சில நேரங்கள் திரித்து சொல்லப்பட்டிருக்கிறது என்பதுதான் எனது கருத்து. எதனால நான் தனியா விளக்கம் கொடுக்க தயாரா இருக்கேன். இப்ப அண்ணன் வந்து இந்த மாநிலத்தில் உள்ள சில பிரச்சனைகளை பற்றி அவர்கள் பேசுவார்.
மேடம், நிர்வாக குளறுபடின்னு சொல்றீங்க. ஆனா வந்து இடைத்தரகர்கள் செயல்பட்டு கொஸ்டின் பேப்பரை லீக் பண்ணியிருக்காங்க. 30 லட்ச ரூபா வரைக்கும் வந்து விலை பேசி மாணவர்கள் வாங்கியிருக்காங்க.
அதுவும் நிர்வாகம் தானே.
கெமிஸ்ட்ரியில் ஒரு பையன் வந்து 5 மார்க் வாங்கியிருக்காரு. இதுவே பிசிக்ஸ்ல வந்து 87 மார்க் வாங்கியிருக்காரு. இது நிர்வாக குளறுபடின்னு எப்படி மேடம் சொல்ல முடியும்?
இல்ல அதுதான், அது எல்லாம் இல்லை இல்லை, இது அது நிர்வாக குறைபாடு தான். இப்ப வேற என்ன குறைபாடு?
இது வந்து முறைகேடு மேடம், இது முறைகேடு மேடம்.
ஆக இல்லை இல்லை, இது வந்து இல்லை, ஒரு நிமிடம், ஒரு நிமிடம்.
கொஸ்டின் பேப்பர் லீக் ஆயிருக்கு, இது முறைகேடு மேடம். இது
எது என்னவாக இருந்தாலும் அது களையப்படும்னு சொல்லியிருக்காங்க. நீங்க பாத்தீங்கன்னா சில நேரங்கள்ல டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்ஸ்ல இத மாதிரி சில பிரச்சனைகள் பல மாநிலங்களில் வந்திருக்கிறது. ஆனா அந்த பரீட்சைகள் முறைப்படுத்தப்பட்டிருக்கிறதே தவிர முற்றிலுமாக நீக்கப்படவில்லை.
மேடம் ஒரே
ஏனென்றால் இது ஒரு நிமிஷம் தம்பி, நான் ஆர்கியூமெண்ட்டுக்கு வரலமா தம்பி.
அவரை முன்னாடி வர
அதனால என்னை பொறுத்த மட்டில் இது எங்களோட நிலைப்பாடு மட்டும் இல்லை. நான் ஏற்கனவே சொல்றேன், தமிழக மாணவ மாணவிகள் எவ்வளவு நம்பிக்கையோடு லட்சக்கணக்கில் இந்த தேர்வை எழுதுகிறார்கள். லட்சக்கணக்கில் அவர்கள், ஏன்னா இதற்கு முன்னால நீங்க பாத்தீங்கன்னா அதற்கு பின் அவர்கள் இன்னைக்கு வந்து பயிற்சி மையங்களை வேண்டுமானால் கட்டுப்படுத்தலாம். இப்ப தமிழகத்துல நீட் தேர்வே ஒட்டுமொத்தமாக வேணாம் என்று சொல்வதற்கு பதிலாக மாணவர்களை பயிற்றுவிக்கலாம், மாணவர்களுக்கு பயிற்சி கொடுக்கலாம், அவர்கள் அந்த தனியார் மையங்களை கட்டுப்படுத்தலாம். அதுல நீங்க கவனம் செலுத்துங்க. ஆனால் நிச்சயமாக இல்ல, ஆர்ப்பாட்டம்லாம் அறிவிக்கட்டும். ஆனா யார் காலத்துல நீட்டை பற்றிய ஆரம்பமானது, யார் காலத்துல அவர்களுக்கான விதை விதைக்கப்பட்டது, யார் காலத்துல யாரோட மனைவி அதுக்காக போராடி உச்ச நீதிமன்றத்துல அதற்கான அனுமதியை வாங்கி தந்தார்கள், இதையெல்லாம் நீங்க பார்க்கணும்ல. அவங்களே தான் உச்ச நீதிமன்றத்திற்கு முன்னால் நின்று பேட்டி கொடுத்தாங்க. யார் நினைத்தாலும் நீட்டை தவிர்க்க முடியாது, ஏனென்றால் இது உச்ச நீதிமன்றத்தின் தீர்ப்பு. இல்ல, நீட்டை பொறுத்த மட்டில் எனது கருத்தை நான் மிக தெளிவாக பதிவு செய்துவிட்டேன். வேற ஏதானா கேளுங்க.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.